ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேவை சோக்கில் எல்லாருமே ரொம்ப ரொம்பவும் லைக் பண்ணக்கூடிய இந்த இருபத்தி ஒரு நாள் தயார் நுணுக்கம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பக்குவம் இருக்கும். எல்லாருமே என்ன லைக் பண்ணுவாங்கன்னா, நம்ம சேவல் என் எத்தனை களம் பண்ணியிருந்தாலும் சப்போஸ் நம்ம சேவல் மாட்டிக்கிடுச்சுன்னா அந்த இடத்துல சேவலை விட நம்ம பண்ண தயார் தயார் முறையை தான் பேசணும். எல்லோரும் நம்ம பண்ண தயார் முறை தான் வந்து அங்கே காமிக்கும். இப்போ ஒரு சில சேவல்லாம் வந்து கழுத்து எசை போட்டுக்கும், ஆனால் அது ஜமீன் ஆகாது, ட்ரா பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா சேவலை விட அந்த சேவலை தயார் பண்ண சோக்காளி தான் வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அதுபோல் ஃபஸ்ட்டு களத்துக்கு சேவல் என்ன பண்ணால் சரியாக பறந்துருக்காது. ஆனால் நல்ல சேவல் டப்புனியில் அந்த அளவுக்கு பறந்துருக்கும், பட் களத்தில் சரியாக பறந்துருக்காது. பட் ரெண்டாவது களத்தில் அவர் பண்ண தயாரில் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக டெம்பராக ஒரு தண்ணியில் ஒன்றரை தண்ணியிலே முடிச்சிடும். இதுக்கு எல்லாமே வந்து அவங்களுடைய நுணுக்கம், அவங்களுடைய தயார் முறை, ஒர்க் அவுட் முறை தான். எல்லாருமே ஒவ்வொரு முறையில் ஒவ்வொரு நுணுக்கத்தில் அந்த இருபத்தி ஒரு நாளுமே தயார் பண்ணுவாங்க. ஒர்க் அவுட் முறையும் ஒவ்வொரு முறையும் மாறும். இப்போ ஒரு குருக்கிட்டே பார்க்குறீங்க, ஒரு சேவலுக்கு அவருடைய தயார் முறை ஒரு மாதிரி இருந்தால் அடுத்த சேவலுக்கு அது வேறு மாதிரி பண்ணுவார். பட் ஆனால் அந்த நுணுக்கம் வந்து ஒரு சில குரு தான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து அந்த மாதிரி நுணுக்கத்தை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன சொல்லித் தர போகிறோம்னா, இருபத்தி ஒரு நாளுக்குமே ஒவ்வொரு நாளாக அந்த ஒரு டே, இப்போ இந்த நீங்கள் ஃபஸ்ட் டேனா அந்த டே ஃபுல்லாக நம்ம சேவலை என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு நாளைக்குமே வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த இனிமேல் போடுற இந்த இருபத்தி ஒரு வீடியோவுமே புதுசாக வரவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான முழு கண்டென்ட்டும் நம்ம பழைய சேனலில் போட்டிருக்கேன். பட் அது சம் இஷ்யூவால் நான் எல்லாமே வந்து ப்ரைவேட்டில் வச்சுருக்கேன். அதுபோல் இந்த இருபத்தி ஒரு நாளுக்கும் எனக்கு செய்முறையாக போடணும்னு ரொம்ப ஆசை. பட் நம்ம சேவலை கையில் வச்சு காமிச்சாலே அது இஷ்யூ ஆகிடுது யூடியூப்பில். அதனால் இந்த நடுவில் நடுவில் பார்த்தா தயாருடைய மாவு லிஸ்ட்டு, சரிங்களா, அது ஒன்று. அப்புறமா இந்த பழத்தீனி நாஸ்தான்னு சொல்லுவோம், அதில் வந்து என்னென்ன பொருள் போடுவோம், எந்த அளவு போடுவோம் அப்படி அதையும் சொ வீடியோவாக போடுவேன். அதுக்கப்புறமா அந்த தம்மு நிற்கிறதுக்கு தம்மு பொடி, தம்மு தண்ணி, தம்மு உருண்டை இப்படி சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நான் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நடு நடுவில் போடுறேன். அதுக்கப்புறமா அந்த பதினெட்டாம் நாள் பத்தொம்பதாம் நாள் தண்ணி ஊற்றுவோம்ல, தண்ணி ஊற்றுறதுல அந்த அந்த மூலிகை தண்ணி சொல்லுவோம். அந்த மூலிகை தண்ணியில் என்னென்ன இலை சேர்க்கணும், எத்தனை இலை சேர்க்கணும், அப்புறமா நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு ரெண்டு மூணு வேர் ஆல்ரெடி நம்ம பழைய சேனலை பழைய சப்ஸ்கிரைபர் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த ஆலம் வேர், அரசம் வேர், அந்த மாதிரி சொல்லிட்டு வேர் இருக்கும். அந்த வேர் வந்து நாங்கள் எப்படி அதை யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு வீடியோவும் மூலிகை தண்ணின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுவேன். அதுபோல் நீங்கள் இப்போ ஒரு ஜதையை போட்டிங்கன்னா அந்த சேவலுக்கு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அந்த சேவல் நல்லா வாய் சுத்தமாக பறந்தாலும் சரி, எப்படி பறந்தாலும் சரி, அதுக்கு வந்து காலுக்கு விசேஷமாக இல்லை சேவல் முள்ளுக்கு விசேஷமானு சொல்லிட்டு நல்லா நோட் பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் தயாரை கொண்டு போகணும், சரிங்களா? அப்புறமா நீங்கள் ஃபஸ்ட் நாள்லேயே என்ன பண்ணுறீங்கன்னா சேவலை வெயிட் போட்டுக்குங்க, ஓகேங்களா? இப்போ உங்கள் சேவல் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு ஒரு அரை கிலோ உடம்பை ஏற்றிக்கலாம், ஒரு கிலோ உடம்பை ஏற்றிட்டு நல்லா சேவலை வந்து டைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக தயார் பண்ணுற முறைலாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு தயார் பார்த்தோன்னா காமனாக இருக்கும், பட் எல்லாருக்கும் யூஸ் ஆகும். நான் அந்த மாதிரி சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ மொதல் பாயிண்ட்டே என்னென்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும், பிடிக்கும். அதுபோல் இந்த இருபத்தி ஒரு நாளைக்குமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இந்த நாலு நிமிஷமும் எதுக்கு இன்ட்ரோவாக பண்ணனா, எடுத்ததுமே இன்றைக்கி மொதல் நாள் தயார், சேவலை எடுத்து சளி தட்டிட்டு ஃபுல்லாக இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக யாருக்குமே அது மைண்டில் செட் ஆகுது. ஸோ இது ஒரு முறை, அதனால் அது மாதிரி கொண்டு போனேன், சரிங்களா? நீங்கள் சேவலை கையில் எடுத்துட்டாவே ஒரு ஆள் கையில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் கை போகிறதா இருந்தாலும் சரி, ஒர்க் அவுட் பண்ணுற முறை இருந்தாலும் சரி, சேவலுக்கு தீனி கொடுக்குறதாலும் சரி, சரி தீனி கொடுக்குறது மட்டும் நீங்கள் இன்னொருத்தரை வச்சு யூஸ் பண்ணலாம். பட் இந்த தேய்க்கிறது, ஒர்க் அவுட் பண்ணுறது எல்லாமே வந்து உங்கள் ஒரு கையாக தான் இருக்கணும். கை மாறிச்சுன்னா சேவலுடைய டெம்பரும் அந்த வலு எல்லாமே வந்து மாறிடும். அதனால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, அப்போ தான் அந்த பாயிண்ட் சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். நீ விழுந்து விழுந்து தயார் பண்ண, ஆனால் ஆப்போசிட் பார்த்தியா குப்பை மே விட்டு நான் அடிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதான் ரீசனே. இந்த மாதிரி கை மாறினாலும் தயார் ஃபால்ட் ஆகிடும். உன் நம்ம தயார் முறையில் அந்த உணவு ஏதோ மிஸ்டேக் பண்ணாலும் ஃபால்ட் ஆகிடும், சரிங்களா? அதுபோல் ஒரு சேவலுக்குன்னு பார்த்தா பேடா, ஒரு சிலவங்க பார்த்தோன்னா பேடா வந்து ஒரு ஏழு பேடா ஓட்டிட்டு நீச்சல் வந்து ஒரு நாலு நீச்சல், மூணு நீச்சல், அஞ்சு நீச்சல் போடுவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க பார்த்தோன்னா ஏழு பேடா ஏழு நீச்சல் போடுவாங்க. ஸோ அது அவங்க முறை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் காமனாக ஆறு, குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு பேடாவது போட்டுருணும், ஆறு நீச்சலாவது போட்டுருணும், சரிங்களா? ஆனால் இதான் முக்கியம். பேடா எந்த டைமில் போடணும், நீச்சல் எந்த டைமில் போடணும்னு சொல்லி சொல் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி மொதல் நாள் மொதல் நாள் எடுத்ததுமே சேவலுக்கு ஃபுல்லாக வேலை வாங்கினோம்னா கண்டிப்பாக அந்த ஒரு தப்பு தான் பண்ணக்கூடாது. சும்மா எப்பயுமே காலையில் ஒவ்வொரு டைமில் இருக்கும். இப்போ ஒரு சிலவங்க ஏரியாவில் பார்த்தா நீங்கள் தயார் முறை பார்த்தா வெயில் டைமில் பண்ணுவீங்க இந்த கோடை காலத்தில், இன்னொரு இதில் பார்த்தா இந்த மழை காலத்தில் பண்ணுவீங்க, இன்னொரு டைமில் பார்த்தா அந்த குளிர்காலம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேவலை எட்டு மணிக்கு கையில் வச்சுக்கலாம், இல்லைனா ஒம்பது மணிக்கு கூட கையில் எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் எழுந்ததுமே காலையில் என்ன பண்ணுன்னா, சேவலை சளியை தட்டிட்டு அழகாக முகத்தை கழுவி எடுத்துட்டு உள்ளுக்கு உள்ளுக்கு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முட்டை ஒன்று சேவலை நல்லா வெயிட் ஏற்றணும்னு நீங்கள் நினச்சிட்டுனா அந்த மொதல் வாரம் ஃபுல்லாகவே சேவலை ஃபுல் லோடு ஏற்றணும். லோடுனா ஃபுட்டை வந்து அதிகமாக கொடுக்கணும். இப்போ ஒரு பாஞ்சு உருண்டை கொடுக்குறீங்கன்னா அந்த இடத்துல இன்னும் ஒரு அஞ்சு உருண்டை சேர்த்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதுவே என் சேவல் வந்து இருக்கிற வெயிட்டே போதும்னு சொன்னால் அப்படியே மெயின்டைன் பண்ணால் ஃபுட்டை வந்து அதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் நடு நடுவில் சொல்கிறேன், சரிங்களா? நோட் பண்ணிக்கங்க. அதுதான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பச்சை முட்டையை நீங்கள் அந்த மஞ்சள் கருவு மட்டும் எடுத்துகிட்டு பச்சை முட்டையை ஃபுல்லாகவே நீங்கள் சிரிஞ்சியில் கொடுத்துக்கலாம். சேவலை கொடுத்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் சேவலை கை பார்க்கலாம், சரிங்களா? இந்த கை பார்க்குற வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். கை பார்க்குற கை பார்த்துட்டு ஒரு பத்து மணி வாக்கில் அப்படியே சேவலை ஃப்ரீயாக விட்டுருங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு உடனே இங்கே யாரும் கேட்டுறாதீங்க, என்ன ப்ரோ காலையில் இது டிஃபன் ஐ மீன் நாஸ்டா ஐட்டம் கொடுக்கலான்னு. கண்டிப்பாக நாஸ்டா ஐட்டம் கொடுத்து கொடுக்கணும். நீங்கள் கை பார்த்து முடித்த உடனே நாஸ்டா ஐட்டம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் பார்த்தா ஒரு எட்டு உருண்டையிலேருந்து ஒரு பத்து உருண்டைக்கும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அப்படியே சேவலை நீங்கள் ரிங்கில் போட்டலாம். மதியமாக சேவலுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட் நாளில் சும்மா அப்படியே ஒரு மண் பரிவில் ஒரு பத்து பரவல் போடலாம், ஓகேங்களா? அப்புறமா சேவலை வந்து கொஞ்சம் நடக்க வச்சு அந்த ஒர்க் அவுட் முறையை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அது மேலே திணிச்சு விடலாம். ரொம்ப ஓலம் பண்ணல, ஒரு பத்து பரவல் பாஞ்சு பரவல் அது அது போதும். அந்த அளவுக்கு போட்டுட்டு அப்படியே சேவலை ஃப்ரீயாகவே நீங்கள் கூண்டில் வச்சலாம். கூண்டில் வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, மதிய தீனி சொல்லுவீங்களே, இந்த ஆட்டு மண்ணீரல், ஆட்டு ஜே நரம்பு அப்படின்னு சொல்லுவீங்களே, அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மொதல் வாரத்தில் ஒரு மூணு கொடுத்துருங்க, ரெண்டாவது வாரத்தில் மூணு இல்லை ரெண்டு கொடுத்துருங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு நாள் விட்டு கூட அதை கொடுக்கலாம். எத்தனை குடிக்கிறனா சும்மா ஒரு மண் ஒரு மண்ணீரல் ஒரு நரம்பு நல்லா நீங்கள் ஸ்டவ்லேயே நெருப்பில் நல்லா காய வச்சு நல்லா பீஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி அது கூட வெங்காயம் கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் பண்ணி கோழி கொடுத்துட்டு அழகாக சாப்பிட்டோம். இதான் மதிய தீனி, ஓகேங்களா? எப்படியும் நம்ம மதிய தீனி கொடுக்குறது பார்த்தோன்னா அந்த ஒன்றரைலேருந்து ரெண்டரைக்குள்ளவே நம்ம முடிஞ்சிடும் மதியம் வரைக்கும் சேவலை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பியும் ஒரு ரெண்டரை மணி நேரம் இல்லை ஒரு மூணு மணி நேரம் சேவலை ஃப்ரீயாக விட்டுணும். ஃப்ரீயாக விட்டோம்னா உங்களுக்கு இடம் வசதி இருந்தால் நீங்கள் இப்போ எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் வந்து சேவலை தயார் பண்ணுற சேவலை வந்து ரிங்கில் தான் வச்சுருப்பீங்க. ரிங்கில் எடுத்து போட்டுருங்க, சரிங்களா? ரிங்கில் போடும்போதெல்லாம் பார்த்து உஷாராக போடணும், சரிங்களா? அப்புறமா ஒரு அஞ்சு அஞ்சரைக்கா சேவலை கையில் எடுக்கிறீங்க. காலையில் எந்தளவுக்கு தேய்ச்சிங்களோ அதில் பாதி தேய்ங்க. காலையில் ஒரு ஒவ்வொரு ரெக்கைக்கும் ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு தேய்ப்புக்கும் ஒரு பாஞ்சு இருபது போடுறீங்கன்னா இதில் ஏழு எட்டு போடுங்க, சரிங்களா? ஏழு எட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு ஆறு ஆறே காலுக்கெலாம் சேவலுக்கு மாவு ஃபுல்லாக மாவு தண்ணி கொடுத்துருங்க. இந்த மாவை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சில சேவலுங்க என்ன பண்ணால் அந்த மாவை அடை பண்ணி போட்டால் எடுத்துக்கும். இன்னும் ஒரு சில சேவல் என்ன பண்ணால் ஜீரணம் ஆகாதுங்க, லேட்டாகும். சரி, இப்போ நீங்கள் ஆறு மணிக்கு கொடுக்குறீங்க, காலையில் திருப்பி நீங்கள் அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு ரெண்டாவது நாளில் சேவல் எடுக்கிறீங்கன்னா இறப்பையில் சுத்தமாக தீனியே இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி இருக்கணும். சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி அடை பண்ணி கொடுக்கும்போது ஜீரணமாகலாம், நீங்கள் பச்சை மாவே கொடுங்க. பச்சை மாவாக கொடுக்கும்போது நீங்கள் என்ன இப்போ எதை போட்டு மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூட லைட்டாக மண் நீங்கள் மஞ்சள் போ கஸ்தூரி மஞ்சள் போட்டு தான் மாவு ரெடி பண்ணுவீங்க. இருந்தாலும் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் போட்டுக்கோங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க தம்மு பொடி போடுவாங்க. அந்த தம்மு பொடியை போட்டாவே அந்த மஞ்சள் தேவையில்லை, சரிங்களா? நீங்கள் நல்லா உருண்டை பண்ணி ஒரு பாஞ்சு உருண்டைலேருந்து ஒரு இருபது உருண்டை வரைக்குமே சேவல் வந்து எடுத்துக்கும். ஃபுல் லோடு எடுத்துருங்க, ஓகேங்களா? விட்டுட்டு சேவலை ஃபுல்லாக தீனி பண்ணி கொடுத்துறீங்க. கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழரை இல்லை ஒரு எட்டு மணிக்கு வரைக்கும் என்ன பண்ணிங்கன்னா சேவலை இந்த ஒரு சில சேவலுங்க ஜீரணமாக ஆகாதுங்க அவ்வளோ சீக்கிரத்தில். அதுக்கு என்ன பண்ணிங்கன்னா சுடு தண்ணி இல்லைனா அந்த கருப்பட்டி தண்ணி, ஜீரக தண்ணி, ஓகேங்களா, இல்லை சர்க்கரை சர்க்கரை தண்ணி சர்க்கரை தண்ணியை மிக்ஸ் பண்ணி சும்மா ஒரு ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் வந்து சிரிஞ்சில் கொடுங்க, சூப்பராக ஜீரணமாகிடும். சேவலை நீங்கள் வித்துமை நைட்டில் வந்து கூண்டில் போட போகிறீங்க. இப்போது கூட போட போகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா மெயினாக சேவலுடைய இந்த கொண்டை இருக்குல்ல, கொண்டை நாசி சுற்றி வரைக்கும் மஞ்சள் மஞ்சளை லைட்டாக தண்ணியில் கொச பிசைஞ்சி பூசி விட்டுருங்க. எங்கெங்கெல்லாம் பூசுறீங்கன்னா நாசி, அந்த கால் கீழே பாதம், முட்டி, அந்த ஆசன வாழ் அது கீழே எல்லாமே மஞ்சளை பூசுங்க. ஏன்னா இது என்ன ஆகுனா பேசிக்காகவே ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரும். சேவலுக்கு எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனையும் வராது, சரிங்களா? அதுக்கப்புறமா மெயினான பாயிண்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம சேவலை வந்து கையில் எடுத்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு. எப்படி நம்ம சேவலை வந்து நம்ம கொடுக்குற தயாரை எடுத்துக்கிச்சின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த சேவல் பார்த்தோன்னா காலையில் எழுந்ததுமே அது போடுற புழுக்க கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி சேவல் அந்த மாதிரி பண்ணிச்சுன்னா ஓகே, நம்ம சேவல் வந்து சூப்பராக தயாராக எடுத்துக்கிச்சு. அதுபோல் கொடுக்குற தீனி, இப்போ நைட்டு நீங்கள் மாவு கொடுக்குறீங்க, காலையில் எழுந்தோடனே அந்த இறப்பையில் எதுவுமே தீனி இல்லை, சூப்பராக இருக்குது அப்படின்னு இருந்தாலும் சேவல் நல்லா பர்ஃபெக்டாக தயாராக எடுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா சேவல் நல்லா துரு துரு துருத்துன்னு இருக்கும், முகம் கால் எல்லாமே நல்லா செவந்து போயிட்டு கா தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்தாவே நீங்கள் உங்களுடைய தயார் வந்து சேவல் நல்லா எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கலாம். அப்புறம் இன்னொரு சொல்ல பாயிண்ட் சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு சில சேவலுக்கு சும்மா அந்த சளி தட்டும் போது முகம் கருக்குது, கொண்டை கருக்குது அப்படின்னு நினச்சிட்டாவே அந்த சேவலுக்கு வந்து உள் ஃபால்ட்டு, உள்ளே பூச்சி இருக்குது, வேறு ஏதாவது ஃபால்ட் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் ஒரு சில சேவலுக்கு என்னென்னா நீங்கள் ஏதாவது ரொம்ப அழுத்தி நீங்கள் சளி தட்டினாலும் முகம் கருக்கும், சரிங்களா? அதுபோல் அந்த இருபத்தி ஒரு நாளுமே உங்கள் சேவல் வந்து நல்லா புழுக்க காலையில் எழுந்ததுமே தண்ணியே இல்லாமல் நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்கள் சேவல் நல்லா கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் நீங்கள் ஒரு கையில் வச்சு உங்கள் ஷோல்டரில் சைடில் வச்சு தூக்கும்போது ரெண்டு காலும் ஈவனாக இருக்கணும். ஒரு கால் தூக்கிட்டு ஒரு கால் கீழே இறக்கிட்டு இருந்தால் நீங்கள் தேய்க்கிறதுல பிரச்சனை, ஒன்று கவுண்டிங் தப்பாக போடுவீங்க, இல்லைனா லெஃப்ட் சைடில் உங்களுடைய ப்ரெஷர் கம்மியாகும், ரைட் சைடில் நல்லா ப்ரெஷர் அதிகமாக போட்டாலும் அது மாதிரி வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வர்றதுக்கு காரணமும் கை மா ரெண்டு பேர் மூணு பேர் தேய்க்கிறதால தான், சரிங்களா? இதெல்லாமே எல்லாமே நீங்கள் தெளிவாக எந்த ஒரு தப்பு இல்லாமல் பண்ணணும். ஏன்னா நம்ம சேவலை கையில் எடுக்கும்போது கரெக்டாக தயார் பண்ணால் தான் அது நல்லா இருக்கும். சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் அது வேஸ்ட்டு தான் பண்ணுற தயார் எல்லாமே. அதுக்கு தான் திருப்பியும் சொல்கிறேன், கொ குப்பை மேயிற சேவல் என்னென்னா அது ஆக்டிவாக துரு துரு துருன்னு நம்ம கைப்படாமல் அதுவே நல்லா சீச்சிக்கிட்டு கொடுக்குற தீனி மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா டெம்பராக இருக்கும். அந்த சேவல் நல்லா பறக்கும். பட் நம்ம வந்து எல்லாமே பண்ணியும் என்ன நம்ம சேவல் பறக்கலை, கால் எழும்பலை, சரியாக மேலேயே ஆகலை அப்படின்னு நினச்சிட்டா இதுதான் மிஸ்டேக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நம்ம பண்ணாமல் பார்த்துக்கணும், சரிங்களா? இதுதான் முதல் நாளில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு தயார் முறை.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு முறையில், ஐ மீன் ஒவ்வொரு மெத்தடில் நான் தயார் முறை சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த இருபத்தி ஒரு நாளுக்குமே வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா புதுசாக அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுபோல் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். இல்லை ப்ரோ, நீங்கள் இன்னும் இதுக்கு மாதிரி நல்லா நல்லா பண்ணலாம் தயார் முறை அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக வரவங்க அதை படித்து தெரிஞ்சுப்பாங்க, சரிங்களா? அதுபோல் இப்பயும் சொல்கிறேன், பொறுமையாக இருங்க சேவை சோக்கில், சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இரண்டாம் நாள் தயார் வீடியோவில் சந்திப்போம்.